Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 2 நிமிஷத்தில் ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சட்டுன்னு சூப்பராக பண்ணிடலாம். வெரைட்டி ரைஸ் வந்து நீங்கள் பண்ணதுக்கு வந்து பிடிக்கல, குழம்பு வந்து டக்குன்னு வைக்கணும்னு சொன்னால் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் சாய்ஸாக எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 தான் சேர்த்துருக்கேன், காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும் அதனால். அதுக்கப்புறமேட்டுக்கு இஞ்சி வந்து ஒரு துண்டை வந்து 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு மிக்சி மூடி நல்லா அது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இது போல் திக்காக இருக்கும், அதனால் ஒரு 200 ml அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் உள்ள எல்லாத்தையுமே இது போல் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 வத்தல், உளுந்து எல்லாமே சேர்த்து நல்லா தாளிதம் பொரிய விட்டுருங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டு நம்ம அடித்து வச்சுருந்த வந்து மோர், தயிர் எல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இது கூடவே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலையை வந்து பொடுசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு ரொம்பலாம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதனால ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். உங்கள்கிட்ட கருவேப்பிலைகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் ஒரு குத்த அளவுக்கு கருவேப்பிலைகளை பொடுசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து நான் மெதுவடை செஞ்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக இந்த குழம்புல ஆட் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன், இது கூட சேர்த்துக்கிறேன். பொதுவாக மோர் குழம்பு வந்து செய்கிறோம் வடை வச்சு அப்படின்னு சொன்னால் இது போல் உருண்டை ஷேப்பில் தான் பண்ணி எடுத்துப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி டிஃபனுக்கு செஞ்சுருந்ததுனால நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மெதுவடை சேர்த்துக்கல அப்படின்னு சொன்னால் வெண்டைக்காய், தடியங்காய் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி காய்கறிகள் சேர்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து நல்லா கட் பண்ணி கழுவிட்டு எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நல்லா வெண்டைக்காவோ தடியங்காவோ எது எடுக்கிறீங்களோ அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மெதுவடை சேர்த்து பண்ணும்போது இந்த குழம்புக்கு வந்து ருசி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மெதுவடை சேர்த்துக்கலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது இதுக்கு. நீங்கள் அரிசி மாவில் வந்து வெந்நீர் உருண்டை பண்ணுவோம்ல கொழுக்கட்டை, உப்பு போட்டு வெறும் அரிசி மாவில் உப்பு போட்டு அவிப்போம்ல கொழுக்கட்டை, அதை கூட நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த வடை சேர்த்து பண்ணும்போது இந்த குழம்பு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
உங்களுக்கு வந்து வெரைட்டி ரைஸ் வந்து பண்ணதுக்கு விருப்பம் இல்லாத சமயம், ஏதாவது ஒரு குழம்பு சட்டுன்னு பண்ணி சாப்பிட்ணுன்னு தோன்ற சமயத்தில் இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்க முடியும். ஏன்னா இந்த குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக 2 நிமிஷத்தில் பண்ணி எடுத்துடலாம். வீட்டில் இருக்கிற குறைவான பொருளை பண்ணி எடுத்துக்க முடியுன்றதுனால நீங்கள் எப்போ வேணாலும் நினச்ச நேரம் இந்த குழம்பு வச்சு சாப்பிட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் வேறு ஒரு நல்ல மில்லட் ரெசிபிஸோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். And bye. Thanks for வாட்சிங். Please like and subscribe.